அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். தொகையறிந்தோர் மனதை தூய்மையாக வைத்திருப்பவர். அறிவு பெற்றவர்கள் கூடிய அவையிலே அவையின் வகையறிந்து பேசுவதில் சிறிதும் தளர்ச்சியடைய மாட்டார்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால் தூய மனம் உண்டாகும் என்ற ஆறுமுக பெருமானே. சொல்லிலே ஆழமான அறிவு பெற்றிருந்தால் தனது கருத்தை மூன்று விதமாக அழகுபட சொற்களை ஏற்றவாறு பேச முடியும். தைரியமாக பேசுதல், சொல்ல வந்த கருத்தை நேர்பட பேசுதல், சொல்லின் பொருளை குறிப்பால் உணர்த்துதல். அருளாளர்களின் பேச்சு இத்தகையவே. சொல்லின் பொருளை உணர்த்துவதும் சொற்களை குறிப்பால் உணர்த்துவதிலும் திறம் படைத்தவர்கள் என்று கூறலாம். இதற்கு உதாரணமாக திகழ்வது திருவள்ளுவ பெருமான் ஆவார். உலகம் சார்ந்த அனைத்து கருத்துக்களையும் இரண்டடியால் கூறியுள்ளவர். இதுபோன்று ஔவையார் முதல் வள்ளல் பெருமான் வரை ஞான கருத்துக்களால் நமது அறியாமையை தெளிவடைய வைத்தவர்கள். இக்கலியுகத்தின் பேராசான் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அறிவார்ந்த சொற்கள் உலக வாழ்க்கைக்கோ ஞான வாழ்க்கைக்கோ மிக துல்லியமாக தெளிவாக ஆழமான கருத்துக்களை உடைய சொற்களை பேசுவதில் வல்லவர். வள்ளுவரையும் மிஞ்சும் ஆற்றல் அவரது சொல்லில் வெளிப்படும். தமிழும் தலைவணங்கும் தனது தலைவன் இவரே என்று. நாம் உணர்வது எக்காலம்? அறியாமையிலிருந்து விழித்தெழுவது எக்காலம்? மனக்குறை நீக்கி நல் வாழ்வளித்ததென்றும் எனக்குறவாகிய என்னுயிர் குரவே. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.